ஜிசிஇ ஏ லெவலில் எந்திரவியல் தொழில்நுட்பவியல் என்ற பாடத்தில் முயற்சியாண்மையும் முகாமைத்துவமும் என்றொரு அலகு இருக்கிறது. அந்த பாடங்களை இந்த வீடியோ தொடரில் பார்க்கலாம். முதலாவது Demand என்றால் என்ன என்று பார்க்கலாம். மனிதனுடைய தேவைகளை நிறைவு செய்யும் பொருட்கள் இரண்டு விதமாக இருக்குது. ஒன்று இலவசமாக கிடைக்கிறது, மற்றது பணம் செலுத்தி பெற்றுக்கொள்ளணும். இலவசமாக கிடைக்கும் பொருட்கள் காற்று, மழை நீர், இதெல்லாம் என்ன இயற்கையின் கொடையால் மனிதனுக்கு கிடைக்கின்ற மிகவும் அவசியமான பொருட்கள். இரண்டாவது பணம் செலுத்தி பெற்றுக்கொள்ளணும். அரிசி, மரக்கறி, பெட்ரோல், வாகனம், வீடு, இப்படி நாங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். அத்தோடு இலவச சீருடை, இலவச பாடநூல், இதெல்லாம் எங்களுக்கு இலவசமாக கிடைச்சாலும் இதை உற்பத்தி செய்கிறதுக்கு அரசாங்கத்துக்கு ஒரு செலவு ஏற்படுகிறது. அப்போ இதால் இதையும் நாங்கள் பணம் என்ற கேட்டகரிகளாக நாங்கள் இதையும் கொண்டாடுறோம். இப்போ நாங்கள் இலவசம் என்ற இந்த பதத்தை நாங்கள் டிமாண்டுக்குள்ளே சேர்க்கல. இலவசமாக கிடைக்கிறதெல்லாம் எங்களுக்கு இந்த Demand இதுக்குள்ளே வராது. எங்களுக்கு இந்த பணம் செலுத்தி பெற்றுக்கொள்கிற பொருட்கள் தொடர்பாக தான் நாங்கள் பார்க்க போகிறோம். எனக்கு கார் வாங்குவதற்கு ஆசை, ரைட்? இப்படி இவ சொன்னு சொல்லி சொன்னா இவருக்கு கொள்வனவு சக்தி இருக்கணும். அதாவது கார் வாங்கக்கூடிய காசு இவரிடம் இருக்க வேண்டும். இருந்தால் மாத்திரம்தான் கேள்வி ஏற்படும். ஆசை மாத்திரம் இருந்தால் போதாது. எனக்கு வீடு வாங்க வேண்டும் என்ற ஆசை, ஆசை மாத்திரம் ஒரு பொருளுக்கு கேள்வி ஏற்படுத்தாது. அப்போ இலவசமாக கிடைக்கும் பொருட்கள் மற்றும் ஆசை மாத்திரம் உண்டாகும் சந்தர்ப்பம், இவை இரண்டும் கேள்வியினை உருவாக்காது. கேள்வி என்றால் என்ன? ஆசை ஒன்று இருக்கணும், அல்ல தேவை இருக்கணும், அதோட கொள்வனவு சக்தி இருந்தால் மாத்திரம்தான் கேள்வி ஏற்படும். உதாரணமாக எனக்கு மோட்டார் சைக்கிள் வாங்க வேண்டும் என்ற ஒரு ஆசை இருக்குது, ஆனால் என்னிடம் பணம் இல்லை. அப்போ கேள்வி மார்க்கெட்டில் போய் நான் கேட்க இயலாது, அந்த பொருளை தாங்கோன்னு சொல்லி கேள்வி ஒன்றை ஏற்படுத்த இயலாது. அப்போ அந்த சந்தர்ப்பத்தில் Demand ஒன்று உருவாகாது. ஆசை இருக்கணும், அதே நேரம் கொள்வனவு செய்யக்கூடிய சக்தியும் எனக்கு இருக்கணும். கொள்வனவு செய்யக்கூடிய சக்தி என்று சொன்னால் என்கிட்ட காசு இருக்கணும், ரைட்? அப்போ தான் கேள்வி ஏற்படும். அம்மக்களால் சந்தையில் கேட்கப்படும் அளவு கேள்வியாகும். அப்போ கேள்வி என்றால் என்னென்றால், இவ்வாறு நீங்கள் ஒரு சுருக்கமாக இப்படி எழுதுனீங்கன்னு சொன்னால் பூரண பூரண புள்ளிகளை பெற்றுக்கொள்ள முடியாது என்று சொன்னால் ஒரு நாலு முக்கியமான நிபந்தனைகளை நீங்கள் கட்டாயம் சொல்லணும். குறிப்பிட்ட சந்தை ஒன்றில், குறிப்பிட்ட காலம் ஒன்றில், பல்வேறுபட்ட விலைகளில் நுகர்வோரினால் கேட்கப்படும் அளவு, ரைட்? இந்த நாலு முக்கியமான முக்கியமான விஷயங்களை நீங்கள் சேர்க்கணும். ஏனென்றால் எல்லா பொருளும் எல்லா சந்தர்ப்பத்திலையும் எல்லா மார்க்கெட்டிலையும் தட்டுப்பாடு இருக்குமென்று இல்லை, ரைட்? உதாரணமாக நல்லூர் திருவிழா டைமில் முட்டைன்ற விலை, முட்டைக்குரிய கேள்வி என்னது? முட்டைக்குரிய கேள்வி சரியான குறைவு, எல்லாரும் விரதம், அதால் முட்டைக்குரிய கேள்வி சரியான குறைவாக இருக்கும். அப்போ இங்கே இது குறிப்பிட்ட சந்தைன்றது யாழ் யாழ்ப்பாண சந்தை. யாழ்ப்பாண சந்தையில் முட்டை குறிப்பிட்ட காலம்ன்றது நல்லூர் திருவிழா டைம். பல்வேறுபட்ட விலைகள் ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துலையும் த டிமா விற்று முடிக்கணுமென்ற காண்டி விலைகளை வேறு வேறு மாதிரி வேறு வேறு விலைகள் வரும்.
அப்போ நுகர்வோரால் கேட்கப்படுற அளவு தான் என்ன கேள்வி. அப்போ இந்த நல்லூர் திருவிழா டைமில் முட்டை என்ற ஒரு பொருளுக்கு யாழ்ப்பாண சந்தையில் கேட்கப்படுகின்ற கேள்வி கேட்கப்படுகின்ற முட்டையின் அளவு தான் Demand. ரைட். இதே நேரம் இதே முட்டை என்ற பொருட்களுக்கு கிறிஸ்மஸ் டைமில் கேள்வி கூடவா இருக்கும். ரைட். அப்போ குறிப்பிட்ட சந்தை ஒன்றில் குறிப்பிட்ட காலம் ஒன்றில் பல்வேறுபட்ட விலைகளில் நுகர்வோரினால் கேட்கப்படும் அளவு. அப்போ கேள்வி என்று சொன்னால் நீங்கள் இப்போ நோட் பண்ண வேண்டியது, கேள்வி என்றால் யாதேனும் குறித்த சந்தையொன்றில் குறிப்பிட்ட காலத்தில் பல்வேறு விலை மட்டங்களின் அடிப்படையில் நுகர்வோர் கொள்வனவு செய்வதற்கு எதிர்பார்க்கும் அளவை குறிக்கும். ரைட். சந்தை ஏன் உருவானது? சந்தைக்கு ஏன் ஐபோன் வருகிறது? ஏன் ஐபோன் வருது? இந்த நாங்கள் பழைய ஃபோனையே நாங்கள் பாவிச்சு கொண்டிருக்கலாம், என்னத்துக்காண்டி இந்த ஐபோன் வந்தது? ஏன் ஐபோன் வந்ததுன்னு சொன்னால் மக்கள் மத்தியில் அப்பொருட்களை வாங்குவதற்கு தேவை இருக்குது, விருப்பம் இருக்குது, அதை வாங்கக்கூடிய கொள்வனவு சக்தி இருக்குது. அதால் ஐபோன் எல்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு கடைகள்லையும் ஒவ்வொரு ஒவ்வொரு ஷாப்பிலையும் அல்லது ஒவ்வொரு இதுலையும் வந்து கொண்டிருக்கு ஐபோன். ரைட். ஒரு சிறிய கற்பனை, உலகத்தில் உள்ள மக்கள் அனைவரும் ஐபோனை இனி வாங்குவதில்லை என்று முடிவெடுத்தார்கள் என நினைக்கவும். ஆப்பிள் கம்பெனி மூடிவிடும். அதுக்கப்புறம் மக்கள் வாங்காட்டி அந்த பொருள் அந்த கம்பெனி இருந்து பயனில்லை. ஒன்று, ஆப்பிள் கம்பெனி மூடப்படும், ஆப்பிள் கம்பெனியில் தொழில் புரிவோர் வேலைகளை இழக்க நேரிடலாம், அல்லது ஆப்பிள் கம்பெனி உடனே தமது பொருட்களை ஏன் மக்கள் வாங்கவில்லை என ஆய்வு செய்து மக்களுக்கு தேவையான வேறு பொருட்களை உற்பத்தி செய்ய வேண்டும். ரைட். அப்போ என்ன பொருட்களை உற்பத்தி செய்யலாம் Apple company? Floppy disk. Floppy டிஸ்கை apple company உற்பத்தி செய்து அதை யாரும் வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்களா? இல்லை. அப்படி ஒரு தேவை மக்களுக்கு இல்லை. இதெல்லாம் ஒரு பழைய பழைய ப்ராடக்ட் ஆயிட்டு இதுக்கு பிறகு வந்த லேட்டஸ்ட் ப்ராடக்டால் இந்த ப்ராடக்ட் இல்லாமலே போயிட்டு. அதே போல் வீடியோ கெசட் இதை உற்பத்தி செய்யலாமா? இல்லை. ஏனெண்டா இப்படி ஒரு தேவை மக்களுக்கு இப்போ இல்லை. கெசட் கெசட்டையும் உற்பத்தி செய்ய இயலாது. அப்போ சந்தையில் ஏன் பொருள் வருதுன்னு சொல்லி சொன்னா மக்களுக்கு தேவையான பொருட்கள் மட்டும்தான் சந்தைக்கு வரும். அப்படி விராட்டி அதை விற்பனை செய்ய முடியாது. ரைட். அப்போ எனவே நினைவில் கொள்க, தேவை இருந்தால் மாத்திரமே பொருட்களை கம்பெனி உற்பத்தி செய்யும், அப்பொருட்களுக்கு சந்தை உருவாகும், மக்கள் அப்பொருட்களை வாங்குவார்கள். ரைட். அதோடன் கேள்வி என்றது உருவாகும். அப்போ கேள்வியில் தாக்கத்தை ஏற்படுத்தும் காரணிகள் என்னன்னு சொன்னால் நுகர்வோற்ற வருமானம். நுகர்வோற்ற வருமானம் கூடின என்று சொல்லி சொன்னால் குறிப்பிட்ட பொருட்களுக்கு அவன் டிமாண்டை கூட்டுவான், பொருட்களை அதிகமாக வாங்குவான். அது என்ன பொருட்களுக்கு வாங்குவான் என்று ஒவ்வொன்றையும் பற்றி விவரமாக பிறகு பார்க்கலாம். ரெண்டாவது பொருட்களின் விலை. விலை கூடின என்று சொல்லி சொன்னால் அந்த பொருட்களின் கேள்வி குறையும். இது ஒவ்வொன்றையும் பற்றி நாங்கள் அடுத்த வீடியோவில் விளக்கமாக பார்ப்போம். நுகர்வோரின் சுவை, பிரதியீட்டு பொருட்களின் விலை, நிரப்பு பொருட்களின் விலை. ரைட். ஒவ்வொரு சுச்சுவேஷனையும் நாங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோக்கள் இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணுற பட்டன் அமர்த்திங்கன்னா மற்ற வீடியோக்களை நீங்கள் இலகுவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். Thank you.